ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சூப்பரான அருமையான ஒரு பஞ்சு பஞ்சு போல் பஞ்சாட்டின ஒரு பண்ணு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பண்ணு வந்து சீஸ் பண்ணு. சீஸ் பண்ணால் உள்ளே வந்து சீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பன்னு. ஸோ இது வந்து பன்னு பால். இது வந்து பன்னு பால். இது வந்து பால் சைஸில் இருக்கும், சின்ன சின்னதாக. ஸோ அதுதான் இப்போ நம்ம வந்து செஞ்சு வச்சுருந்தோம். அதுக்கு மேலே முட்டை தடவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஓவனில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். ஸோ ரெடி ஆயிடுச்சு. ஸோ அந்த பன்னு தான் இது. ஸோ இந்த பன்னு வந்து எப்படி செய்கிறது, இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றது ஃபுல் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ஸோ ஒன்றும் இல்லை, நிறையா வீடியோ இருக்குது. ஸோ பார்க்கணுன்றவங்க, பார்க்க விருப்பம் உள்ளவங்க ஸோ அந்த அந்த வீடியோ பாருங்கள். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து அது மாதிரி செய்யலாம். பன்னு செய்ய ஆர்வம் உள்ளவங்க அந்த வீடியோ பாருங்கள். அது போக லைவ் வீடியோவில் வந்து பன்னு செய்ய போகிறேன் வாங்க பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கும். லைவ் வீடியோ, அதுவும் நிறையா வீடியோ இருக்கும். ஸோ அந்த வீடியோலேயும் வந்து பன்னு செய்கிறதுக்கு என்னென்ன மாவு, எவ்வளோ மாவு, எவ்வளோ ஈஸ்ட் போடுறோம், எவ்வளோ சீனி போடுறோம், எவ்வளோ உப்பு சேர்க்குறோம் அப்படின்றது எல்லாத்தையும் வந்து அதில் இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கங்க. இதுவும் அதே பன்னு தான். இது வந்து சீஸ் ரோல் பன்னு. ரோல் பண்ணியிருக்கனால இது வந்து ரோல் பன்னு. இதுக்குள்ளே சீஸ் வச்சுருக்கேன், அதனால் சீஸ் ரோல் பன்னு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பாலாக பார்த்தோம். அது வந்து சீஸ் பால், இது வந்து சீஸ் ரோல். இது வந்து ரோலாக பண்ணுறது. ஸோ அதனால் வந்து இது வந்து சீஸ் ரோல். இது வந்து இதுவும் வந்து நான் எப்படி பண்ணேன் செஞ்சேன் அப்படின்றது அந்த லைவ் வீடியோவில் இருக்குது. ஸோ அந்த லைவ் வீடியோ ஃபுல் வீடியோ இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பார்க்க விருப்பம் உள்ளவங்க, ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். லைவ் வீடியோலேயும் இருக்குது, லைவ் வீடியோ நிறையா இருக்குது, பன்னு எப்படி செய்கிறது அப்படின்னு. ஸோ அதில் வந்து எல்லாமே தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. என்னென்ன சேர்க்கணும், எவ்வளோ மைதாவுக்கு எவ்வளோ சேர்க்கணும் சேரும் அப்படின்றது இருக்கும். ஸோ பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து அதை செஞ்சு வச்சு மேலே முட்டை தடவி விட்டு, ஸோ முட்டையை அடித்து பேஸ்ட்டு பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சு முட்டை அடித்து மேலே தடவி விட்டு இப்போ வந்து ஓவனில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பிளேட்டில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பாருங்கள், இதுதான் வந்து சீஸ் ரோல் பண்ணு. இது மாதிரி நிறையா ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள், பார்க்க விருப்பம் உள்ளவங்களும் பாருங்கள். நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. ஸோ அடுத்தடுத்து நான் வந்து லைவ் வீடியோ போடுவேன். ஸோ லைவும் நீங்கள் வந்து பார்க்கலாம், வரலாம் லைவுக்கு. ஸோ லைவ் வீடியோ வந்து வர்றதுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க வீடியோவை. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான். ஓகே, நான் வந்து இப்போ வந்து நிறையா இது மாதிரி வந்து நம்ம வந்து பன்னு பன்னு மட்டும் கிடையாது, இதில் வந்து பர்கர் இருக்குது, பீஸா இருக்குது, பன்னு இருக்குது, ஃபிங்கர் சிப்ஸ் இருக்குது, spring roll, samosa, omelette, half oil, dosa, so எல்லாமே இருக்கும் நம்ம வீடியோவில், நம்ம சேனலில். ஸோ பார்க்க விருப்பம் உள்ளவங்க பாருங்கள். சாம்பார்லேருந்து ம முட்டைக்கறியிலேருந்து சிக்கன் கறியிலேருந்து மட்டன் கறியிலேருந்து மீன், ஸோ எல்லாம் ஃப்ரை. அது போக வந்து கீரையிலேருந்து பா பாவக் பாலக்கு பாவக்காய் அனைத்தும் நம்ம சேனலில் இருக்கும். ஸோ பார்க்க விருப்பம் உள்ளவங்க பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம், எடுத்துட்டோம். ஸோ ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் நம்ம ஏற்கனவே வந்து இது மாதிரி வந்து நம்ம வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பார்க்க விருப்பம் உள்ளவங்க பார்க்குறோம்ன்றவங்க ஸோ அந்த வீடியோ பாருங்கள். ஓகே மக்களே, இதுவரை வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய் எல்லாருக்கும். ஸோ வீடியோ வந்து நான் வந்து என்னடா மா ஒரே தான் வந்து எல்லாம் மாற்றி மாற்றி ட்ரையாக வந்துக்கிட்டு இருக்குது, எடுக்கிறதா வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அது வேறு ஒன்றும் இல்லை, நான் வந்து ரெண்டு மூணு ட்ரை வந்து ட்ரை கணக்கில் செய்வேன். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து மாற்றி மாற்றி அந்த கிளாஸில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அது வந்து அந்த வீடியோ அதான் அப்படி வந்துக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே மக்களே, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay bye.